Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன், எல்லாமே ஆட்சி பலமான சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அக்டோபர் அதாவது செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கிறார். இந்த அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விசேஷமான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, மூன்று கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. புதன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. கால புருஷனுக்கு ஏழாம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்குது. அடுத்து கால புருஷனுக்கு பதினோராம் இடம் ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மூன்று கிரகத்துடைய தன்மை உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் நீசமான பெயர்ச்சி தான் நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அம்மன் அருள் டிவியில பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார். அக்டோபர் மாசம் பனிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த பெயர்ச்சி இருக்கும். பொதுவா நம்ம அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே கடகராசிக்காரங்க பாருங்க, இதுலயுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க கடகராசிக்காரங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும், அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை கடகராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும்.
பயங்கரமா யோசிப்பாங்க. கரு பயங்கரமான கற்பனை திறன் இந்த கடகராசிகிட்ட இருக்கும். எந்த வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க கடகராசிக்காரங்க. ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். சுக்கிரன் வர்றாருன்னா நம்முடைய சுகத்தை காட்ட போறேன்னு அர்த்தம், நமக்கு சுகபோகத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல பாத்துக்குங்க சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு. நீங்க கடக ராசியா இருக்கலாம், என்ன லக்னம்னு பாத்துக்கோங்க. உங்களுடைய லக்னத்துக்கு கடகராசி இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட கிரகம்னு பாத்துக்கோங்க. யோகமா யோகம் இல்லாத பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி கண்டிப்பா வரும். அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம் கண்டிப்பா. ஏன்னா சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்து அந்த ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, டக்குன்னு நமக்கு ஏதாச்சும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா சுக்கிர பகவான். ஏன்னா வந்துட்டாருன்னா இவரை சொகுசுகாரு, சொகுசு பங்களா, சொகுசு எல்லாமே கொடுக்கக்கூடிய சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முக்கியமான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவார். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. நான்காம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆட்சி பலத்துல இருக்காருங்க. இந்த இந்த பயிற்சி வந்து ஆட்சி சுக்கிர பயிற்சி நான் சொல்லுவேன். எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மீன ராசியில. பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல மிதுன ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். நல்லா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. உங்களுடைய சுகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லா அதிபதியாருன்னா சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். அடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நமக்கு வருமானம், பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே பார்க்கக்கூடிய கிரகம்னா இந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலத்துல இருக்கார். அப்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? இதுதான் கேள்வி. என்னை பொறுத்தவரை யாருக்கு சனி பகவான், இந்த அஷ்டம சனி யாருக்கு தாக்கம் இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்தி அமைச்சு கொடுத்தே தீரும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா யோகமா இருந்தாருன்னா கண்டிப்பா நல்லா பலனை பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி அவர் நீசமா இருந்தார், கடுமையான குடும்பத்துல செலவை பார்த்தீங்க. அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா, இல்ல இடத்துல பிரச்சனை வந்துச்சா, பூமியில பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. உங்களுடைய சுகத்துல பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமாம்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை நிறைய விஷயத்துல செலவு பண்ணிலாம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கையில பணம் தங்களை வருமானமே நிக்கல அப்படிங்கிற வார்த்தையை கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, உத்தியோகத்துல தடையா இருந்துச்சு, உத்தியோகம் ஒரு இடத்துல பார்க்க முடியல, வேலை பார்க்கறதுல பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கிட்ட பிரச்சனை இருந்துச்சு, மனைவி கிட்ட பிரச்சனை இருந்துச்சு, கணவர்கிட்ட பிரச்சனை இருந்துச்சு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் நீசமாய் இருந்ததுனால அங்க எல்லாமே தடையை கொடுத்தா டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுத்திருப்பார்.
ஒரு சில பேருக்கு நிறைய தடையில கொடுத்துட்டார், செலவா கொடுத்துட்டார். கடகராசியை பொறுத்தவரை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போயிட்டார். ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவே கொடுத்தாருங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, யார் ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே எடுத்து பாருங்க. சுக்கிர பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு எடுத்து பாருங்க. நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது. வேலை நிரந்தரமா கிடைக்கல, உத்தியோகத்துல சரியா அமையல, எல்லாமே நிறைய கஷ்டம், தடை, தாமதம், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். நான் நம்பிக்கையா சொல்லுவேன், இது எல்லாத்துக்குமே பாதிக்காதுங்க. ஒரு சில பேருக்கு நான் சொன்னல, சனி பகவானோ இல்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியோ சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான். அதனாலதான் தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பாத்துக்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோவும் கொடுப்பேன். நான் இப்ப பாருங்க, மூணு அதாவது இந்த மூன்று கிரகம் ஆட்சியா இருக்கு பாருங்க. புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரா, சுக்கிரபகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரா, அடுத்து சனி பகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்கா. அந்த மூணு கிரகம் ஆட்சி உச்சத்துல இருக்கு பாருங்க. ரெண்டு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம். இன்னொரு பலன் என்ன பலனா புதாதித்ய யோகம் சூப்பரா இருக்கு கடகராசிக்கு மூணாம் இடத்துல. அது மிகப்பெரிய பலன். நாலாம் வீட்டு நாலுலே சுக்கிரன் ஆட்சி பலம், பட்டே கிளப்பலாம். இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தியே விட்டுரும். நிறைய பேருக்கு வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், நான் வீடு கட்டினேன், பாதி கட்டி பாதி நிக்குது, இனிமே கட்டுவேனா கட்ட மாட்டேன், கண்டிப்பா கட்டுவீங்க. வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி வாங்கணும், இடத்த மாத்தணும், பூமியை மாத்தணும், இடம் விட்டு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இது மாதிரி நான் மைண்ட்ல சிந்தனை வச்சிருக்கேன், கண்டிப்பா போவீங்க. எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இடமாற்றம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே நீங்க போகக்கூடிய யோகம் வருது இந்த கடக ராசிக்காரங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்டே இதான். கடகத்துக்கு இடமாற்றம் உண்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு சிறு இடமாற்றம் இருக்குது. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் பண்ண போறாங்க. உத்தியோகம் கிடைக்காம தடப்பட்டு வெளிநாடு வெளியூர்ல ரொம்ப பேர் கஷ்டப்படுறீங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் இந்த பதிவு. கண்டிப்பா நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்கும். இங்கேயும் வேலை பாக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா உத்தியோகத்துல உயர் உயர் பதவி, ப்ரமோஷன். இப்ப தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறேன்னா அதுக்கு ப்ரமோஷன் வெயிட் பண்ணி அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மூவ் பண்ற அனைவருக்கும் சொல்றேன், மாணவ மாணவி எல்லாருமே விடாம அரசாங்கத்தை வேலையை முயற்சி பண்ணுங்க. உங்க லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கணும். இதை ஃபுல்லா எடுத்துக்காம உங்க ஜாதகத்துல பாருங்க. லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பா இருந்தால் இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சூரிய புத ஆதித்ய யோகத்துல உட்கார்ந்திருக்காரு புதன். உச்சத்துல போய் புதன் உட்கார்ந்திருக்காரு. இப்ப ட்ரை பண்ணா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம், பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி, மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கலாம். என்ன இந்த அஷ்டம சனி தான் ஒரு ஒரு சில பேர் அப்படியே ரொம்ப மன குழப்பத்துல விட்டு ஒரு சஞ்சலத்தை உண்டு பண்ணி பிடிச்சி நிறைய பேருக்கு ஒரு கஷ்ட காலத்தை கொடுத்துருச்சு. வாழ்க்கையில நிறைய போட்டி போராட்டமா எதிரி பகை எங்கேருந்தே வர்றேன்னு தெரியல, எங்கேருந்தே எனக்கு வழக்கு வருதுன்னு தெரியல, எங்க போனாலும் எனக்கு பிரச்சனை தானா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேரு. கடகராசியை பொறுத்தவரை உடல் உபாதைகள், ஒரு குழப்பங்கள், உடல் உபாதை, மருத்துவ சொல்வது எல்லாமே பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க.
இனிமே அந்த தாக்கங்கள் இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குற இடம் பூமி எல்லாமே உங்களுக்கு யோகமா வருங்க. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராதுங்க. நீங்க பயப்படவே வேண்டாங்க. ஏன் வராது, என்ன காரணம், என்ன ரீசன் நான் தெரிஞ்சுக்கலாம்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ரா சனி பகவான் தான் உங்களுக்கு திருமணத்துக்குள்ள அதிபதி. எட்டாம் இடத்துல போய் அவர் தான் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாத்தையும் கொடுக்க கொடுத்தாரு. இப்ப அவர் ராகுடைய காலில் போறாரு. அந்த ராகு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனாலதான் உங்களுக்கு அங்க பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்றேன். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே இந்த அக்டோபர் மாசம் பன்னெண்டாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லுவேன். கடன் பிரச்சனை எங்க வேணாலும் நீங்க போய் லோன் கேளுங்க, உடனே லோன் சாங்ஷன் ஆகும். உடனே லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நிறைய ஒரு உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தெரியும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் என்னைய பொறுத்தவரை. மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. கண்டிப்பா விட்டுறாதீங்க கடகராசிக்காரங்க. பதினோராம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்கிறார் நாலாம் இடத்துல. அப்ப கண்டிப்பா லாட்ரி யோகத்தை வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்க முயற்சி பண்ணணும் கடகராசிக்காரங்க. அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு ராசியான என்ன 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 அதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை, டெய்லர் வேலை, தொழில் சம்பந்த எந்த தொழில் பண்ணாலும் சரி கடகராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். லாபஸ்தான அதிபதி ஆட்சி பலத்துல. அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை, நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நட்சத்திர பலன், இது ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, ஒரு தன்மையான ஒரு குணம் இருக்கும், தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், இடம், வெளிநாடு, வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒரு நல்ல செய்தி, நல்ல காரியம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு பயணத்தை நிறைய பேர் கொடுக்குறாரு. வெளியூர் பயணத்தை, வெளிநாடு பயணத்தை கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. வேலை கிடைக்கணும், வேலை கண்டிப்பா கிடைக்கும். தொழில லாபத்தை பார்ப்பாங்க. இது எல்லாமே நல்லா இருக்கு. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பூச நட்சத்திரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கஷ்டம்னா இவங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். ரொம்ப வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தை பார்த்துட்டாங்க. உடல் ரீதியா, வேலை ரீதியா, உத்தியோக ரீதியா நிறைய தடைகளை பார்த்தாங்க. இனிமே இது இருக்காது. வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வேலை கிடைக்கும், தொழில் ச உத்தியோகத்துல முயற்சி கிடைக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க தொடர்பு வரும், மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ஆயில் நட்சத்திரம் ரொம்ப புத்திசாலி, எல்லா விஷயத்தையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
ஏன்னா ரொம்ப உடல் ரீதியா ரொம்ப பாதிப்பை பார்த்திருப்பாங்க ஐநஸ்ல பிறந்தவங்க. மருத்துவ செலவு, விரைய செலவு, கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்திருப்பாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகம் நல்லபடியா அமையும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். I T share marketing, commission agency எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.